വചനം നോക്കും, ആദ്യത്തെ അധ്യായം നോക്കുമ്പോൾ
37வது அதிகாரம் முதல் 2 வசனத்திலே பார்ப்போம் என்றால்,
37-ാം അധികാരത്തിലെ ആദ്യത്തെ രണ്ട് വചനങ്ങൾ നോക്കുമ്പോൾ
எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கர்த்தர் ஆவிக்குள்ளாக்குகிறார்.
യെഹെസ്കേൽ പ്രവാചകന്റെ ദൈവം പരിശുദ്ധാത്മാവിനകത്താക്കുന്നു.
உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கர்த்தர் கேட்கிறார்.
ആ മരിച്ച ഈ അസ്ഥികൾ ജീവിക്കുമോ എന്ന് ചോദിച്ചു.
உலர்ந்த எலும்புகள் அப்படின்னா என்ன?
ആ അസ്ഥികൾ ആയിരുന്ന എലുമ്പുകൾ എന്തെന്ന് ചോദിച്ചു.
இது வாழ்க்கை இல்லாதது, நம்பிக்கை இல்லாமை, எந்த பெரிய தோல்வியை கண்டு மீண்டும் முயலாமை இருக்கிறதே உலர்ந்து போன எலும்புக்கு அர்த்தம்.
ഇതുവർക്ക് ജീവനില്ലാത്തത്, വിശ്വാസമില്ലാതെ, ആ യുദ്ധത്തിൽ പട്ടുപോയ ആ യോദ്ധാക്കൾ എന്നാണ് അർത്ഥം.
ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வல்லமையாய் புறப்பட்டு வருகிறது.
എന്നാൽ പരിശുദ്ധാത്മാവ് ശക്തിയോട് പുറപ്പെട്ടു വന്നു.
எசேக்கியேல் 37வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 13வது வசனத்தை பார்ப்போம் என்றால்,
യെഹെസ്കേൽ പ്രവാചകൻ 37-ന്റെ 4 മുതൽ 14 വരെയുള്ള വാക്യങ്ങൾ നോക്കിയാൽ,
உலர்ந்த எலும்புகளை கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
ആ മരിച്ചുപോയി കഴിഞ്ഞ് അകന്നു